ஒரு காலத்தில் இந்த மீனினுடைய அந்நிய செலாவணி தான் இந்திய பொருளாதாரத்தை காப்பாற்றியது. குறிப்பாக சந்திரசேகர் அவர்கள் பிரதமராக இருந்தபோது நாட்டினுடைய பொருளாதாரம் வெகு வீழ்ச்சிக்கு உட்பட்டது. அதுவும் குறிப்பாக அந்நிய செலாவணியே இல்லை என்ற ஒரு சூழல் உருவான போது இங்கிருந்த தங்கங்கள் எல்லாம் வெளியிடங்களில் அங்கே அடமானம் செய்யப்பட்ட நிலையிலும் அதனை மீட்டெடுக்க முடியாமல் திணறிய சூழ்நிலையில் இந்த கடல் பொருட்களிலிருந்து, கடல் மீன்களிலிருந்து ஏற்றுமதியின் வாயிலாக கிடைத்த அந்த அந்நிய செலாவணிதான் இந்த ஆட்சியை நிலைநிறுத்தியது, அந்த அரசாங்கத்தை நடத்தியது என்பது வரலாற்று உண்மை. இத்தகைய ஒரு பொருளாதாரத்தை நாம் சீரழிக்க விழைய வேண்டுமா? நாம் ஏதேனும் ஒன்றை அந்த கடலில் செய்ய வேண்டும் என்றால் அந்த கடலில் அவை கடலுக்கு பாழ்படுத்தாத ஒரு சூழலை உருவாக்குவதாக இருக்குமா என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதை மிக மிக முக்கியம் என்பதை இந்த நேரத்தில் குறிப்பிட விழைகின்றேன். இந்த கடல் இந்த மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு, அதாவது அதுதான் சொன்னனே, கடல் இல்லை என்றால் உயிரினங்களே இல்லை. கடலின்றி அமையாது உலகு. வள்ளுவர் சொல்லுவார், நீரின்றி அமையாது உலகு என்பார். ஆம், அந்த நீர் எங்கிருந்து வருகின்றது என்று பார்த்தால் கடலில் இருந்துதான் வருகின்றது. அதுதான் சொல்கின்றேன், கடலின்றி அமையாது உலகு. ஆக கடல்கள், பெருங்கடல்கள், ஏன் நான் சொன்னது போன்று ஒரே கடலாக இருந்தால் கூட அனைத்தும் அவை நிச்சயமாக சிறப்பாக பேணப்பட வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இத்தகைய ஒரு சூழலை இந்த அரசுகள் நிச்சயமாக தன்னுடைய கவனத்தில் கொண்டாக வேண்டும். ஏதோ வருமானத்தை பெருக்குகின்றோம் என்ற பெயரில் எங்கு பார்த்தாலும் அங்கே சுற்றுலா என்ற பெயரில் எங்கு பார்த்தாலும் மாசுக்களை ஏற்படுத்தி அந்த மாசுக்கள் எல்லாம் கடலை பாதிக்கின்ற ஒரு சூழலுக்கு உட்படுத்துகின்ற பொழுது அங்குள்ள மக்களுடைய வாழ்க்கையும், அதாவது அந்த ஏழை மீனவர்களுடைய வாழ்க்கை தரமும் அங்கே வீணடிக்கப்படுகிறது என்பதை நீங்கள் கவனத்தில் கொண்டாக வேண்டும். எப்பொழுதுமே கடல் எங்கே பாதுகாப்பாக இருக்கிறது என்று எண்ணி பார்த்தால் மீனவர்களிடம்தான் கடல் பாதுகாப்பாக இருக்கிறது. அந்த மீனவர்கள் தான் கடல் எல்லையை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆம், இந்த நாட்டினுடைய எல்லையை பாதுகாக்க பெரும்பகுதி கடலால் சூழப்பட்டிருக்கிறது. அந்த கடல் இவர்கள் எத்தகைய இராணுவ கப்பல்களை வைத்திருந்த போதும் அந்த கடலுடைய எல்லை முழுமையாக பாதுகாக்கப்படுவதில்லை. ஆனால் யாரால் முழுமையாக பாதுகாக்கப்படுகிறது என்று எண்ணி பார்த்தீர்களானால் நிச்சயமாக அங்கு மீனவ பெருங்குடிகளால் தான் அந்த கடல் எல்லைகள் முழுமையாக பாதுகாக்கப்படுகின்றன என்பதை அவர்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த கடல் என்று உருவானதோ, கடலில் என்று இந்த உயிரினங்கள் உருவானதோ, அந்த கடலில் ஏற்பட்ட உயிரினங்களிலிருந்து எவ்வாறு என்று மனிதன் தோன்றினானோ அந்த மனிதன் தோன்றியது முதன் முதலில் கடற்கரையில் தான் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆம், இந்த கடற்கரையில் வாழ்கின்ற அந்த மீனவர்கள் தான் அந்த கடல் ஓடிகளாக நாடு விட்டு நாடு செல்லும் அந்த அதாவது வியாபாரிகளாக வணிகர்களாக இருந்து கொண்டு நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தியதோடு மட்டுமில்லாது உலக நாகரிகத்தின் தொட்டில்கள் இங்கே சிறப்பாக அமைவதற்கு அந்த மீனவர்கள் தான் உறுதுணையாக இருந்தார்கள். ஏன் சோழ பேரரசு ஒரு நாடு விட்டு பல்வேறு நாடுகளில் போர் தொடுத்து பல நாடுகளை அவர்கள் அடிமைப்படுத்தினார்கள் அல்லது வென்றெடுத்தார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அவர்களுக்கெல்லாம் இந்த தளபதிகளாக அவர்களுடைய போர் வீரர்களாக படை வீரர்களாக கடலை கடந்து செல்லுகின்ற திறன் படைத்தவர்களாக இந்த மீனவர்கள் தான் இருந்தார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அத்தகைய மீனவர்கள் கடலில் ஏற்படுகின்ற எந்த ஒரு மாற்றத்தையும் எளிதாக உணர்ந்து கொள்ளும் தன்மையை பெற்றவர்கள். இந்த கடல் சம்பந்தமான வேலை வாய்ப்புகளில் இந்த மீனவர்கள் அங்கே பயன்படுத்தப்படுகின்ற போது கடல் உண்மையிலேயே எந்த விதமான சிரமத்துக்கும் உள்ளாகாத சூழ்நிலையில் அவர்கள் அந்த பணியை வெகு சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. கடற்கரை பாதுகாப்பு என்றாலும், கடலில் அந்த மற்ற போக்குவரத்துகளை கவனிப்பதாக இருந்தாலும், கடலில் அங்கே போர்க்கப்பல்களை இயக்குவதாக இருந்தாலும், இங்கே எல்லாம் மீனவர்கள் அந்த அதாவது பாரம்பரிய மீனவர்கள், அந்த நல்ல நீச்சல் தெரிந்த மீனவர்கள் பயன்படுத்தப்படுகின்ற போது அந்த கடமை உணர்வோடு அவர்கள் தங்களுடைய பணியை மேற்கொள்கிறார்கள் என்பதை திண்ணம். அத்தகைய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இடத்தையும் இந்த மீனவ இனத்திற்கு இந்த அரசுகள் தந்து அவர்களுடைய வேலைவாய்ப்பை மேம்படுத்துவதற்கு துணை புரிய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். ஏனெனில் அந்த கடல் சிறப்பாக இருப்பதற்கு அவர்களுடைய பணி வெகுவாக துணையாக இருக்கும் என்பதை அவர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். கடல் சார்ந்த வேலைவாய்ப்பு எதுவாக இருந்தாலும் அந்த வேலை வாய்ப்புகளில் அந்த கடலோடு, கடல் உணர்வோடு, கடலோடு அந்த இயற்கை நிலையோடு தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்ற மீனவர்கள் மற்றவர்களை காட்டிலும் வெகு சிறப்பாக பணியாற்றுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் குறிப்பிட்டுக் கொள்ள வேண்டுகின்றேன். உண்மையிலேயே சொல்லுகின்றேன், குளோபலைசேஷன் என்று சொல்லப்படுகின்ற அந்த உலக வெப்ப மேம்பாட்டை கட்டுப்படுத்தியாக வேண்டும். அவர் அது கட்டுப்படுத்துவதற்கு கரியினுடைய வளிமண்டலத்தில் கரியினுடைய அளவை குறைத்தாக வேண்டும். அதாவது கரியமல வாயுவை குறைத்தாக வேண்டும். அந்த கரியமலை வாயுவை கூட அங்கே அங்கே உறிஞ்சுகின்ற ஒரு சூழ்நிலையை இந்த கடல்கள் பெற்றிருக்கின்றன. அத்தகைய கடல்கள் அவைகள் மாசற்ற நிலையில் இருந்தால்தான் அதனை சிறப்பாக மேற்கொள்ள முடியும். மாசுள்ள ஏற்கனவே மாசுகள் நிறைந்த அந்த கடலில் அங்கே ஆக்சிஜனுடைய அளவு வெகுவாக குறைந்துவிட்ட நிலையில் அங்கே வருகின்ற அந்த உள்ள பச்சையம் நிறைந்த அங்கும் கடலிலும் இருக்கின்ற பச்சையம் நிறைந்த அந்த மிதவை உயிரினங்கள் அந்த சூரிய ஒளியின் மூலமாக கார்பன் டை ஆக்சைடை பயன்படுத்தி அவைகள் அந்த பச்சையத்தின் வாயிலாக அவைகள் ஸ்டார்ச் தயாரிக்கின்ற பொழுது அங்கே அதிகப்படியான கார்பன் டை ஆக்சைடு மிகையாக கடலில் இருந்து பெறப்படுகிறது, கடல் நீரினால் உறிஞ்சப்படுகிறது. அப்பொழுது வளிமண்டலத்தில் உள்ள கார்பன் டை ஆக்சைடை குறைப்பதற்கும் இந்த கடல்கள் வெகு சிறப்பாக நமக்கு பயன்படுகின்றன என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இதையெல்லாம் நாம் கருத்தில் கொண்டால் இந்த கடலை பேணுவதில் நமக்கு எவ்வளவு அக்கறை இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். கடலில் கடற்கரை மேலாண்மை என்ற ஒன்று, அதாவது கோஸ்டல் ரெகுலேஷன் ஜோன் ஆக்ட் என்றதை கொண்டு வருகின்றார்கள். ஆம், இந்த கோஸ்டல் ஜோன் ரெகுலேஷன் ஆக்ட் என்பது எப்படி இருக்க வேண்டும்? இந்த கடலை, கடற்கரையை, கடலுடைய மாசுபடாத தன்மையை முற்றிலுமாக பாதுகாப்பதாக இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் ஒரு 500 மீட்டருக்கு அப்பால் தான் எந்த விதமான தொழிலும் மற்றவைகளும் இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற வேளையில் இந்த அரசு அவற்றையெல்லாம் கருத்தில் கொள்ளாது ஒரு 50 மீட்டர் தொலைவிலேயே எல்லாவற்றையும் அமைத்து தங்களுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்று எண்ணுகின்ற பொழுது அப்போ மாசுபடுவது யார்? கடல் என்பதை அவர்கள் நினைத்து பார்க்க வேண்டாமா? எண்ணி பார்க்க வேண்டும். இந்த கடல்களை பாதுகாப்பதில் அந்த முகத்துவாரங்களில் அலையாத்தி காடுகள் இருக்கின்றன. இந்த அலையாத்தி காடுகள் எல்லாம் பேணப்பட வேண்டும். ஏன் பேணப்பட வேண்டும்? கடலில் உள்ள உயிரினங்கள் சிறப்பாக இருப்பதற்கு இந்த அலையாத்தி காடுகள், இன்னும் சொல்லப்போனால் கடலில் உள்ள உயிரினங்கள் தங்களுடைய இனப்பெருக்கத்தை அதிகரித்துக் கொள்ள இந்த நீரோடைகளும் அந்த முகத்துவாரங்களில் உள்ள அலையாத்தி காடுகளும் மிகையாக பயன்படுத்தப்பட வேண்டும். ஆம், அவைகள் அவ்வாறு பயன்படுத்தப்படுகின்ற பொழுதுதான் கடலிலிருந்து கடல் நீரும் ஆற்று நீரும் ஒன்றுக்கொன்று தங்களை இணைத்துக் கொள்கின்ற பொழுது கடலிலிருந்து ஆற்றுக்கும் ஆற்றிலிருந்து கடலுக்கும் மீன்கள் வலசை போகின்றன. அவ்வாறு மீன்கள் வலசை போகின்ற நிலையில்தான் மிகச்சிறந்த இனப்பெருக்கம் உருவாகிறது. ஆம், அந்த அலையாத்தி காடுகள் தான் அலைகளின் போக்கை தீர்மானிக்கின்றன அல்லது கட்டுப்படுத்துகின்றன. இந்த அலையாத்தி காடுகளால் மிகுதியான ஆக்சிஜன் உற்பத்தி ஆகின்றது. இந்த அலையாத்தி காடுகள் பறவைகளின் புகலிடமாகவும் பயன்படுகிறது. ஆக இந்த அலையாத்தி காடுகள் இயற்கை பேரிடர்களிலிருந்து இந்த மக்களை காப்பதற்கும் துணையாக நிற்கிறது. இந்த அலையாத்தி காடுகள் உயிர்ப்போடு இருக்கின்ற சூழ்நிலையில்தான் அந்த நீரோட்டம் அங்கே பரிமாற்றம் நிகழ்வுகின்ற பொழுது மீனுடைய இனப்பெருக்கம் வெகு சிறப்பாக அமைகிறது. குறிப்பாக இறால், நண்டு போன்ற உயிரினங்களினுடைய இனப்பெருக்கமும் மடவா, கொடுவா போன்ற உயர் வகை அந்த மீன் இனங்களினுடைய இனப்பெருக்கமும் இந்த அலையாத்து காடுகளை ஒட்டிய முகத்துவாரங்களின் வாயிலாகத்தான் மிகையாக நிகழ்கின்றன. அவ்வாறு மிகையாக நிகழ்கின்ற பொழுது கடல் வளமும் மிகுந்து மற்றவர்களுக்கு, அதாவது மனித உயிர்களுக்கு பயன்படும் என்பதை அவர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அடுத்து இந்த இப்பொழுதெல்லாம் அந்த அலையாத்தி காடுகள் அழிக்கப்பட்டு வருவதை காண்கிறோம். ஏன்? இவைகள் இறால் பண்ணைகள் வைப்பதற்காகவும் இறால் பொறிப்பகங்களை உருவாக்குவதற்காகவும் இந்த அலையாத்தி காடுகள் வெகுவாக பாதிப்புக்கு உள்ளாகின்றன அல்லது அழிக்கப்படுகின்றன. அவ்வாறு அழிக்கப்படுகின்ற பொழுது இந்த இறால்களை அவர்கள் செயற்கை முறையில் உருவாக்குவதற்கு முயற்சிக்கின்றார்கள். அவ்வாறு செயற்கை முறையில் உருவாக்குவதற்காக அந்த கடலில் இருந்து கிடைக்கின்ற சினை மிகுந்த இறால்களை குறைந்த விலைக்கு வாங்கி அவற்றிலிருந்து லட்சக்கணக்கான உயிர்களை, அதாவது இறால் குஞ்சுகளை உருவாக்கி அவற்றை வளர்ப்பதற்கு திட்டமிட்ட அடிப்படையில் சதுப்பு நிலங்களில் அவைகளை பயன்படுத்துகின்ற பொழுது அந்த சதுப்பு நிலங்களில் இடப்படுகின்ற இந்த முயற்சிக்காக பல்வேறு ரசாயன பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த ரசாயன பொருட்கள் எல்லாம் கடைசியாக எங்கு சென்று சேர்கின்றன? கடலை சென்று அடைகின்றன. அந்த ரசாயனங்கள் எல்லாம் அந்த அங்குள்ள உயிரிகளை கொன்று விடுகின்றன. உயிரிகள் வாழ்வதற்கு தகுதியற்றதாக செய்து விடுகின்றன. இது அப்போ இந்த இறால் பண்ணைகளாலும் இந்த உயிரினங்கள், கடலில் வாழ்கின்ற உயிரினங்கள் வெகுவாக பாதிக்கப்படுகின்றன என்பதோடு மட்டுமல்லாது இயற்கையாக மிகுதியாக கிடைக்க வேண்டிய இறால்கள் செயற்கை முறையில், அதுவும் வேதிப்பொருட்களின் துணையோடு உருவாகின்ற இறால்களாக வெளிப்படுகின்றன. அந்த இறால்களை காட்டிலும் இயற்கையாக கிடைக்கின்ற இறால்களினால் எந்த விதமான பாதிப்பும் அதாவது அதை வாங்கி உண்ணுகின்ற மக்களுக்கு இல்லை என்பதை நாம் இந்த நேரத்தில் அறுதியிட்டு கூற முடியும். அத்தகைய சூழ்நிலையில் நாம் இங்கே இறால் பண்ணைகள் போன்றவை அந்த கடலோரங்களில், கடற்கரை பகுதிகளில், அந்த வளமிகுந்த பகுதிகளில் அமைக்கப்படுவதை முற்றிலுமாக தடுக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் அலையாத்தி காடுகள் அனைத்தும் முறையாக பாதுகாக்கப்பட வேண்டும். அவ்வாறு செய்கின்ற போதுதான் இந்த பெருங்கடல்களினுடைய வளமானது சிறப்பாக பேணப்படும் என்பதை இந்த அரசும் மற்றவர்களும் உணர்ந்தாக வேண்டும்.
இதை நாம் கருத்தில் கொண்டாக வேண்டும். ஆக ஒரு கடலை நாம் பேண வேண்டும் என்றால் மிகப்பெரிய அளவில் அதற்கு திட்டமிட வேண்டும். ஆம், அந்த கடலை பேணுவதற்கு அந்த கடற்கரையோரம் வாழுகின்ற அந்த மக்களினுடைய வாழ்வாதாரம் நிலைநிறுத்தப்பட வேண்டும். அந்த கடலோர மக்கள்தான் அந்த கடலையும் கடற்கரையும் வெகுவாக அவர்கள் பேணி பாதுகாக்கின்ற ஒரு சாதாரண நிலைப்பாட்டில் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்காக நீங்கள் பெரிய அளவில் எந்த விதமான செலவுகளையும் இந்த அரசோ மற்றவர்களோ செய்ய வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் தங்கள் வாழ்க்கைக்காக இந்த கடலை பேணுகின்ற கடமையை அவர்கள் உணர்வோடு தங்களுடைய உள் உணர்வாக கொண்டிருக்கின்றார்கள். அத்தகைய அவர்கள் கடலை கையெடுத்து கும்பிட்டு தான் அவர்கள் கடலுக்கு செல்லுகின்ற நிலையை பார்க்கின்றோம். கடலை அவர்கள் அலட்சியப்படுத்துவதே கிடையாது. கடலை அவர்கள் தாயாக எண்ணுகின்றார்கள். கடல் அவர்களை காவு கொண்ட போது கூட அவர்கள் கடலை, அம்மா நீ எங்களை காவு கொண்டு விட்டீரே, இது நியாயமா என்று தான் கேட்கின்றார்களே தவிர அந்த கடலை வெறுத்தவர்கள் அல்ல. அப்படிப்பட்டவர்கள் கடலை தாயாக எண்ணி, கடலே தம் வாழ்வாக எண்ணி, கடலை தமது உணர்வாக கொண்டு வாழ்கின்ற அந்த மக்களை நீங்கள் பேணுகின்ற பொழுது பெருங்கடல்களும் வெகு சிறப்பாக பேணப்படும் என்பதில் ஐயமே இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் குறிப்பிட விழுகின்றேன். மற்றதாக நாம் இங்கு ஒன்றை குறிப்பிட்டாக வேண்டும். கடல்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது கடலுக்கு அடியில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், பள்ளத்தாக்குகள், நீர் வீழ்ச்சிகள், நீர் சுழற்சிகள் அனைத்தும் கொண்டிருக்கின்றன இந்த கடல்கள் என்பதை நாம் கொண்டிருக்கின்றோம். அதாவது குறிப்பாக நாம் பார்க்கின்ற ஒரு சூழ்நிலையில் கடல்களில் எல்லாம் ரொம்ப, அதாவது பூமி எவ்வாறு உருவானது என்று சொல்லுகின்ற பொழுது அதாவது சூரியனில் உள்ள கோளானது பிரிந்து அங்கே எரிமலைகளும் போன்றவைகளெல்லாம் உருவாகின்றன. அந்த எரிமலைகளிலிருந்து வெளிப்படுகின்ற ஆவிகள் எல்லாம் அங்கே வெளிப்படுகின்ற பொழுது அவைகள் வளிமண்டலத்தில் அது ஒரு பெரிய ரசாயன மாற்றத்திற்கு உட்படுத்தப்படுகின்றன. அவ்வாறு மாற்றத்துக்கு உட்படுத்துகின்ற பொழுது அவைகள் மேகங்களாக திரள்கின்றன. அந்த மேகங்கள் மழைகளாக பொழிகின்றன. இவ்வாறு பொழிந்த மழைதான் பல்லாண்டு காலமாக மழை பொழிந்து அந்த நெருப்பு கோலமாக இருந்த புவி குளிர்வடைகின்றது. அவ்வாறு குளிர்வடைகின்ற பொழுது அந்த புவியில் ஆங்காங்கே இருக்கின்ற அந்த பள்ளத்தாக்குகள் எல்லாம் இந்த நீர்கள் அங்கே புகுந்து அவைகள் அதை நிரம்பி புவியை சூழ்ந்த ஒரு நீர்ப்பரப்பாக மாறுகின்றன. இந்த புவியை சூழ்ந்த நீர்ப்பரப்பைத்தான் நாம் கடல்கள் அல்லது பெருங்கடல்கள் என்று அழைக்கின்றோம். இத்தகைய ஒரு அந்த கடல்களின் மூலமாகத்தான் இந்த புவியினுடைய தன்மை இங்கே பாதுகாக்கப்படுகிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த சூழலை வேறு எந்த கோளத்திலும் பார்க்க முடியாது. சூரிய கோள்களில் வேறு எந்த கோள்களிலும். அதனால்தான் நீலக்கோள் என்று சொல்வார்கள். புவியை சொல்லுகின்ற பொழுது நீலக்கோள் என்று சொல்வார்கள். ஆம், நீலக்கோள் என்பது கடல் நீர், கடலை உள்ளடக்கிய அது ஒரு கோள். மேலிருந்து பார்க்கின்ற பொழுது ஒரு நீல நிறத்திலும் அந்த கடல்களினால் அதை பெற்றிருக்கின்ற காரணத்தினால் அது நீலக்கோள் என்று கூட அழைக்கப்படுவதை நாம் கருத்தில் கொண்டாக வேண்டும். ஆக இந்த புவி வாழ வேண்டுமா? அந்த புவியில் உள்ள உயிர்கள் சிறப்பாக வாழ வேண்டுமா? இந்த புவி நமக்கெல்லாம் துணையாக இருக்க வேண்டுமா? அந்த புவியின் மூலமாக உயிர்களினுடைய பல்லுயிர்களுடைய வாழ்க்கையும் பேணப்பட வேண்டுமா? ஆம், பெருங்கடல்கள் பேணப்பட வேண்டும். பெருங்கடல்கள் பேணப்படுகின்ற போதுதான் இந்த புவியும் பேணப்படும். அவ்வாறு இந்த புவி பேணப்படுகின்ற பொழுதுதான் பல்லுயிர்களும் அதில் சிறப்பாக பேணுதற்கு உட்படுத்தப்படும். அவ்வாறு பேணப்படுகின்ற சூழ்நிலையில்தான் மனிதனுடைய வாழ்வும் வெகு சிறப்பாக பேணப்படும், சிறப்பாக அமையும் என்பதை நாம் கருத்தில் கொண்டாக வேண்டும். இத்தகைய சூழ்நிலையில் இன்று எமக்கு தந்துள்ள இந்த கருத்துகளினுடைய அடிப்படையில் நான் இந்த கடலினுடைய முக்கியத்துவத்தை குறிப்பிடுகின்ற பொழுது, கடல் இல்லையே உயிர் இல்லை, அதனால்தான் கடலின்றி அமையாது உலகு என்று குறிப்பிடுகின்றேன். இந்த உலகு என்பது உலகில் உள்ள அந்த புவியை மட்டும் குறிப்பிடவில்லை, அதில் இருக்கின்ற உயிர்களை எல்லாம் குறிப்பிடுகின்றது. அந்த புவியில் உள்ள உயிர்கள் என்பது கடலில் உள்ள உயிர்களாலும் அங்கே கருதப்படுகின்றது. இதை அத்தனையும் நாம் பேணுகின்ற சூழ்நிலையில்தான் மனிதனுடைய வாழ்வு வெகு சிறப்பாக அமையும். அப்போ மனிதனுடைய உயிர் வாழ்வு பேணப்பட வேண்டும் என்றால் பெருங்கடல்களும் நிச்சயமாக வெகு சிறப்பாக பேணப்பட வேண்டும் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். இயற்கையினுடைய பேரிடர்கள் அவ்வப்போது பெரும் தாக்கத்தை உருவாக்குகின்றன. இந்த இயற்கை பேரிடர்களுடைய பெருந்தாக்கத்தை நாம் கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் அந்த கடலினுடைய ஏற்படுகின்ற மிக அதிகப்படியான அந்த வெப்பநிலை உயர்வை கட்டுப்படுத்தியாக வேண்டும். குளோபலைசேஷன் என்று சொல்லப்படுகின்ற வெப்ப உயர்வை வெகுவாக கட்டுப்படுத்தியாக வேண்டும். அவ்வாறு கட்டுப்படுத்தப்படுகின்ற போதுதான் அந்த பனிக்கட்டி, அதாவது ஆர்டிக் பகுதியில் உள்ள குளிர்ச்சி நிறைந்த பகுதியில் உள்ள பனிக்கட்டி மலைகள் உருகுவது தவிர்க்கப்படும் அல்லது கட்டுப்படுத்தப்படும். வெகுவாக உருகுவது அவை தவிர்க்கப்பட வேண்டும். இத்தகைய சூழ்நிலையில்தான் நம்முடைய வாழ்க்கை ஒரு தட்பவெப்பம் என்று சொல்லப்படுகின்ற அந்த நிலைப்பாடு வெகு சிறப்பாக அமையும். அதாவது வெப்பம் மிகுந்த பகுதியிலிருந்து வெப்பம் குறைந்த பகுதியை நோக்கி இந்த வெப்பம் சீராக அமைக்கப்படுகின்ற பொழுதுதான் நாமும் நிம்மதியான ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்றோம். அதுதான் இயற்கையினுடைய பருவ மாற்றங்களில் பெரும் பங்கு வகிக்கின்றது. இந்த பெரும் பருவ மாற்றங்கள் வெகு சிறப்பாக சீராக அமைகின்ற பொழுதுதான் மனிதனுடைய வாழ்வும் சீராக இருக்கும். அந்த மனிதன் வாழ்வு சீராக இருப்பதற்கு நான் உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பெருங்கடல்கள் பேணப்பட வேண்டும். பெருங்கடல்கள் பேணப்படுவது என்றால் புவி பேணப்படுகிறது. இந்த புவி பேணப்படுகிறது என்றால் உயிரினங்கள் எல்லாம் பேணப்படுகின்றன. அந்த உயிரினங்கள் எல்லாம் பல்லுயிரும் பேணப்படுகின்ற பொழுதுதான் நமது மனித வாழ்வும் பேணப்படுகிறது என்பதை எண்ணி நீங்கள் அனைவரும் கடலை ஒரு தம்முடைய ஒரு உணர்வு மிக்க ஒரு நிலையாக கருதி அதற்கு உரிய வாய்ப்பை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.